தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர். மார்ச் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, பொதுக்காலம் எட்டாம் வாரம். புனித காஷ்மீர் நினைவு. மறையுரை சிந்தனை. நல்லதற்காகவும் நல்லவர் ஒருவருக்காகவும் விட்டு கொடுத்தவர் அல்லது விட்டு கொடுக்கின்றவர் உண்மையிலேயே பேறு பெற்றவர். காரணம், அவர் பல மடங்காக எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வார். பல நேரங்களில் நாம் எனக்கு என்ன கிடைக்கும் என்று பேதுருவைப் போல் கேள்வி கேட்கலாம். ஆனால் பேதுரு மற்றும் திருத்தூதர்களைப் போல நாம் எதையாவது இயேசுவுக்காக விட்டிருக்கிறோமா அல்லது விட்டு கொடுத்திருக்கிறோமா? இல்லை. நான் எதையும் யாருக்காகவும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது என்ற மனநிலையில் இருந்திருக்கிறோமா? நாம் வாழ்வில் எவற்றையெல்லாம் இறைவனுக்காக விட்டு கொடுத்திருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். இல்லையெனில் அதற்காக முயற்சிப்போம்.